குவைத்தில் விபத்தில் மரணித்த தமிழர் தாயகம் அனுப்பி வைத்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலசங்கம். சில நாட்களுக்கு முன்பு மிஷரப் பகுதி 6ஆம் நம்பர் சாலையில் ஏற்பட்ட வாகன விபத்தில் படுகாயமடைந்த கிழக்கு தெரு கருடமங்கலம் லாலுக்குடி திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சின்னசாமி அவர்களின் மகன் செந்தில்குமார் அவர்கள் 70% தீக்காயங்களுடன் ஜிலிப் சுறாவில் உள்ள அஷாய்த் ஜாபர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் 4/8/2024 அன்று மரணித்து விட்டார். இறந்து போன செந்தில்குமார் உடலை தாயகம் அனுப்பும் பணியை வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கம் அறக்கட்டளை குவைத் நிர்வாகிகள் நூறுப்பா, நபில், நவ்சாத், சுல்தான் மற்றும் ஐயப்பன் ஆகியோர் முன்னெடுத்தனர். ஒரே நாளில் அனைத்து பணிகளும் முடிவடைந்து அவரது உடல் இன்று தாயகம் சென்று சேர்ந்துவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு NPS Tamil channel சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.